ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் மாவே இல்லாமல் ஒரு mixture recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரே ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். 10 நிமிஷத்தில் பக்காவாக ரெடி ஆகிடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது சூடான எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா ஓரளவுக்கு பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுப்படணும். ஃப்ளேம் மீடியமில் இருக்கட்டும். ஹையில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கருகிடும். லோ ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரமாக நமக்கு வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு வந்து நமக்கு ஓரளவுக்கு பொன்னிறம் ஆகணும். அதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு வடிகட்டிக்கு மாற்றிடுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற எண்ணெயும் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபில்டர் ஆகிடும். இப்போது இது ஃபுல்லாக எடுத்தாச்சு. அடுத்து 2 கைப்பிடி அளவு அவல் எடுத்துக்கலாம். இது எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக பொரிஞ்சு வரும். இப்போது இந்த அவல் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அவல் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்றது தெரிஞ்சுக்கலான்னா நல்லா அது உப்பி வரும். அப்போது அது பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது இதை வடிகட்டி நல்லா எண்ணெயெல்லாம் ஃபில்டர் பண்ணி மாற்றிக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் மீடியம்லேயே இருக்கட்டும். இப்போ இதை ஆட் பண்ணியாச்சு. நல்லா இதை ஓரளவுக்கு கிண்டி விடுங்க. பொன்னிறமாகணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நல்லா வடிகட்டி அந்த ஃபில்டருக்கு மாற்றி நல்லா எண்ணெயெல்லாம் ஃபில்டர் பண்ணி நாம் எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமில் இருக்கணும். இல்லை அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே கருகிடும். அதனால தான் மறுபடியும் அதையும் சொல்கிறேன். இப்போ அதையும் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. ஆல்ரெடி இதை நான் கழுவி தண்ணி இல்லாமல் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு வெடிக்காமல் இருக்கும். இதையும் இப்போது நல்லா எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை இதையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே பொன்னிறம் ஆகணும் ஓரளவுக்கு. அப்போ தான் உங்களுக்கு மிக்சர் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது வேர்க்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரின்றது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது முந்திரி ஓரளவுக்கு பொன்னிறம் ஆயிடுச்சு. இதையும் நாம் வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இந்த மிக்சர் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது 2 வாழைக்காவை தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி துருவி வச்சுருந்தீங்க அப்படின்னா இதோட கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் நீங்கள் இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டு கடைசியில் துருவி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு மீடியம் ஹீட்டில் இருக்குது. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க இந்த வாழைக்காவை இதோட ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி உடனே கிளறாதீங்க, இது கரண்டியில் ஒட்டிக்கும். இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அதை வந்து அந்த தண்ணியை வந்து நீங்கள் இந்த வாழைக்காய் மேலே லைட்டாக தெளித்து விடுங்க. அப்போ தான் அதுக்கு உப்பு கலர் ரெண்டுமே இதிலிருந்து தான் அதுக்கு வரும். வாழைக்காய் ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் கிளறி விட ஆரம்பிக்கணும். உடனே கிளறி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அந்த எடுக்கிற கரண்டி ஃபுல்லாக ஒட்டிடும். இப்போது வாழைக்காவும் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ அதையும் நல்லா ஃபில்டர் பண்ணி நாம் எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் ஒரு மிக்சர் ரெசிபி ஈஸியாக பண்ணிடலாம். இதை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சருக்கு தேவையான எல்லாத்தையும் நாம் வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நமக்கு கேஸ் ப்ராப்ளமும் வராது. அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நமக்கு கொஞ்சம் காரம் உப்பு எல்லாமே கலந்து மாதிரி நமக்கு இருக்கும், நல்லா இருக்கும். மிளகாய்த்தூளுக்கு பதிலாக நீங்கள் பெப்பர் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல், உங்கள் விருப்பம். மிளகாத்தூள் ஆட் பண்ணும்போது சரியான அளவில் ஆட் பண்ணிக்கோங்க, ஜாஸ்தி ஆட் பண்ணிடாதீங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மூணையும் சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அது எல்லா மிக்சரோடையும் நமக்கு சமமாக பரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் செஞ்சு காட்டுறேன். Thank you friends.